பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த நாலு கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த நாலு கிரகங்கள் இந்த சனி இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது தி திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், ஆறு. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு பத்துல ஒருத்தருக்கு பாதிக்கும், பத்துல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப பத்து பேத்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம். அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? அவங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க நீங்க கே அடுத்தது ரெண்டு துவிதியை திதி. இந்த திதிக்கு பாத்தீங்கன்னா தனுசு மீனம், தனுசு மீனம். இந்த துவி திதிக்கு தனுசு மீனம் வந்து திதி சூன்யம். அப்போ தனுசு, தனுசுங்கிறது குரு பகவான், மீனம்ங்கிறது வந்து குரு பகவான். அப்ப குரு அம்சம் அங்க பாதிக்கப்படுது. அப்ப இந்த திதியில பிறந்தவங்க இந்த குருவோடைய அம்சத்தை பாதிப்படைகிறாங்க. ஓகேங்களா? அப்ப அதே மாதிரி வழிமுறை தான் இங்க நல்லா இங்க ஒரு இதாவே நான் போடுறேன், சார்ட்டாவே போடுறேன். சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், செவ்வாய், சனி பகவான், ராகு, கேது. இப்போ இந்த குரு பகவானுடைய குரு பகவானுடைய நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரமா இல்லாமல் இவங்களுடைய நட்சத்திரத்துல இருந்தால் கண்டிப்பாக திதி சூனியம் ஆகவே ஆகாது. அப்படி இவங்க நட்சத்திரத்துல இருந்தால் இந்த ராசிக்காரர்கள் வந்து இவங்களை பார்வை பார்க்கணும். ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை இப்படிலாம் இருக்குன்னு ஏதோ ஒரு பார்வை ரீதியா பார்க்கணும். அப்படி இவங்க பார்வையும் இல்லை, இவங்க நட்சத்திரத்துல வேலை செய்யாத எந்த ஒரு கிரகமோ அந்த திதி மட்டும்தான் இந்த திதி இந்த சூனியத்துல மாட்டும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அவங்களுக்கு ஒரு கோயில் உண்டு. அந்த கோயில் வந்து துவிதை திதியில இருக்கக்கூடிய தனுசு மீனம் இருக்கக்கூடிய திதி சூனியம் ஆனவங்க உள்ள கோயில் நீங்க போகணும். அது என்ன கோயில்? காளஹஸ்தி சிவன். காளஹஸ்தி சிவன். காளஹஸ்தியில சிவன் இருக்காரு, நீங்க அவரை வழிபடணும். அவர் வந்து வாயு பகவான் வழிபட்ட ஸ்தலம். இப்ப நான் வந்து பிரதமை சொன்ன இந்த பிரதமைக்கு வந்து குபேரன் வழிபட்ட ஸ்தலம்னு, இந்த காளஹஸ்தி சிவன் வந்து வாயு பகவான் வழிபட்ட ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு போகும்போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய முடக்கங்கள் நிவர் முடக்கம் தானே சூனியம், முடக்கங்கள் நிவர்த்தியாயும். வாயு பகவான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்டதை வெளியேற்றக்கூடிய அமைப்பு. அப்ப காளஹஸ்தி வந்து நம்மளுக்கு பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்தலத்துக்கு போகும்போது நாகதோஷம், கால சர்ப தோஷம், ராகு தோஷம் இது எல்லாமே நம்மளுக்கு நிவர்த்தியாகி நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்கு. நோட் பண்ணிட்டீங்களா?